காஷ்மீரில் சுற்றுலா பயணியர் ஒவ்வொருவரின் பெயர் கேட்டு மதமறிந்து படுகொலையை செய்தனர் பாக் ஆதரவு தீவிரவாதிகள். அங்கு ரத்த ஆறு ஓடியபோது நாங்கள் உத்தமர்கள் என்று கூறி எல்லையில் பாகிஸ்தான் தொடர் துப்பாக்கி சூடு நடத்தி வருகிறது. இந்தியா அறிவித்த சிந்து நதிநீர் ஒப்பந்த தடை, தூதரக ரீதியிலான கட்டுப்பாடுகள், பாகிஸ்தானியர் வெளியேற வேண்டும் என்ற உத்தரவு ஆகியவற்றை கண்டு வெகுண்டு எழுந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டின் சிம்லா ஒப்பந்தம் ரத்து என பாகிஸ்தான் அறிவித்தது. பாகிஸ்தானை பொறுத்தவரை இந்த முடிவு புது குண்டாக இருந்தாலும் நம்மை பொறுத்தவரை இந்த சிம்லா ஒப்பந்தம் ரத்து என்பது பழைய நமுத்து போன பட்டாசு தான். ஏன்னு கேட்குறீங்களா? சிம்லா ஒப்பந்தம்னா என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்தியாவின் இராணுவ நடவடிக்கையால் பாகிஸ்தானை உடைத்து வங்கதேசம் என்னும் ஒரு தனி நாடு உருவானது. இந்திய பிரதமர் இந்திராவுக்கும் பாகிஸ்தான் பிரதமர் ஜூல்பிகர் அலிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு ஜூலை இரண்டில் சிம்லாவில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. மாஸ்கோவில் இந்திய மற்றும் பாகிஸ்தான் தூதர்கள் வாயிலாக சோவியத் யூனியன் ஆயத்த பேச்சுவார்த்தைகளை நடத்தியதன் விளைவாக வங்கதேசத்தை ஒரு இறையாண்மை கொண்ட அமைப்பாக முதன்முறையாக அங்கீகரித்தது. இந்த ஒப்பந்தத்தில் இரண்டு முக்கிய பிரச்சனைகளில் கவனம் செலுத்தப்பட்டது. தொன்னூற்றி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் போர்க்கைதிகளை அந்நாடு திரும்ப பெறுவது என்றும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போருக்கு பிந்தைய உறவுகளின் எதிர்காலம் சுமூகமாக இருப்பது முதல் அம்சமாகவும், இரண்டாவதாக ஜம்மு காஷ்மீர் தொடர்பான சர்ச்சையை தீர்ப்பதுதான் இரு தரப்பு பேச்சுவார்த்தை வாயிலாகவோ அல்லது இரு நாடுகளுக்கும் இடையே பரஸ்பரம் ஒப்புக்கொள்ளப்பட்டு வேறு எந்த அமைதி வழிகளிலோ வேறுபாடுகளை தீர்த்து கொள்வது என ஒப்பந்தம் போடப்பட்டது. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் பின்பற்றியதாக சரித்திரமே கிடையாது. சிம்லா ஒப்பந்தம் நீண்டகால ஒப்பந்தமாக கருதப்படல. அதில் பெரும்பாலானவை பாகிஸ்தானிய போர்க்கைதிகளை திரும்பப் பெறுதல், வர்த்தகம், போக்குவரத்து, தொலைத்தொடர்பு இணைப்புகளை மீட்டெடுப்பது போன்ற உடனடி நடவடிக்கைகளை மட்டும்தான் அது பின்பற்றியது. இந்த ஒப்பந்தத்தை மீறியது யார் தெரியுமா? என்றேனும் ஒரு நாளாவது முழுமையாக பாகிஸ்தான் இதை பின்பற்றியது உண்டா? எத்தனை முறைதான் விதிமீறலை செய்திருக்கிறது? பாகிஸ்தான் பிரதமர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு திரும்பிய சில மாதங்களிலேயே காஷ்மீரில் பயங்கரவாத குழுக்களுக்கு நிதியளித்து ஆயுதம் வழங்கியது பாகிஸ்தான். கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அப்பால் படைகளை அனுப்புவதன் வாயிலாக பாகிஸ்தான் பல முறை ஒப்பந்தத்தை மீறியது. அது மட்டுமன்றி எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை உரமூட்டி வளர்த்தது பாகிஸ்தான். தீவிரவாதிகளுக்கு ஆயுதம் மற்றும் நிதியுதவி வழங்கி அனுப்பி வைத்ததும் பாகிஸ்தான். ஆபரேஷன் மேகதூத் மேலும் சிம்லா ஒப்பந்தத்தின் விதிகளை மாற்றவும் முயன்றது. உலகின் மிக உயரத்தில் உள்ள சியாச்சின் பனிப்பாறையை பாகிஸ்தான் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர பல முறை முயன்று தோற்றது என சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இந்திய ஆபரேஷன் மேகதூத் எனும் இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டு பனிப்பாறைகளின் முழு கட்டுப்பாட்டையும் தன் வசமாக்கியது இந்திய விமானப்படை மற்றும் இராணுவமும் இணைந்து. தொடர் கண்காணிப்பின் வாயிலாக சியாச்சினின் பனிச்சிகரங்களில் இந்திய கொடியை பறக்கவிட்டுள்ளது இந்திய இராணுவ பாதுகாப்பு என்பது உலகின் மிக உயர்ந்த பகுதியில் நடக்கும் தொடர் இராணுவ நடவடிக்கை என்பதில் மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உட்பட அனைத்து காஷ்மீர் பகுதிகளும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் இந்திய பார்லிமெண்ட் அறிவித்தது. கார்கில் போர் வாஜ்பாய் பிரதமராக பொறுப்பேற்ற பின் பாகிஸ்தானுடன் பல்வேறு சமாதான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். எனினும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் நவாப் ஷெரீப் பிரதமராக இருந்தபோது இராணுவ தளபதி பர்வேஸ் முஷரப் மூளையாக செயல்பட்டு கார்கில் போருக்கு பாகிஸ்தானை வழிவகுத்தது. கார்கிலில் நூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள பகுதிகளை பாகிஸ்தான் நயவஞ்சகமாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டது. இப்படி எல்லை கட்டுப்பாடு கோட்டை ஒருதலைபட்சமாக மாற்றுவதாக பாகிஸ்தான் எடுத்த முடிவு ஒரு கொடூரமான மோதலுக்கு வழிவகுத்தது. இதில் தான் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த பகுதியை இந்தியா வெற்றிகரமாக கைப்பற்றியது. அதை நாம் ஆண்டுதோறும் வெற்றி தினமாக விஜய் திவஸ் என கொண்டாடி வருகிறோம். கடந்த இரண்டாயிரத்தி மூன்றில் கார்கில் மோதலுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு பின் இந்தியாவும் பாகிஸ்தானும் கட்டுப்பாட்டு எல்லைக்கோட்டில் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஒப்புக்கொண்டன. இந்தியா மீது பகையை பாராட்டிய பாக் சர்வாதிகாரி பர்வேஸ் முஷரப் கூட இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டார். கடந்த இரண்டாயிரத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஐந்து வரை எல்லையில் துப்பாக்கி சத்தமே கேட்கல. ஆனால் இரண்டாயிரத்தி ஆறு முதல் பாகிஸ்தான் மீண்டும் பலமுறை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியிருக்கு. இரண்டாயிரத்தி பதினான்கில் பிரதமராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பின் பாகிஸ்தானுடன் பகமை மறந்து நட்பு கரம் நீட்டினார். மீண்டும் பிரதமரான நவாப் ஷெரீப் கூட அவரது சொந்த பூமிக்கே தேடிச் சென்று நட்பு பாராட்டினார். ஆனால் அதற்கு பின் இன்று வரை பாகிஸ்தான் செய்தது என்னென்ன? சிம்லா ஒப்பந்தத்தின் அதிகாரப்பூர்வ நோக்கம் இரு நாடுகளும் இதுவரை தங்கள் உறவுகளை சீர்குலைத்து மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதுதான் என்றாலும் இந்த ஒப்பந்தம் போரின் போது பாகிஸ்தானின் இந்திய ராணுவம் கைப்பற்றிய பதிமூன்றாயிரம் சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான நிலத்தை திருப்பி தந்துள்ளது. மேலும் சிம்லா ஒப்பந்தத்தின் முதலில் குறிப்பிட்ட கட்டுப்பாட்டு எல்லைக்கோடு என்ற ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் இப்போது நிராகரித்து விடுமா? ஒருவேளை பாகிஸ்தான் அதை மீண்டும் மாற்ற முயன்றால் இந்தியா கட்டுப்பாட்டு எல்லைக்கோட்டை புறக்கணித்து பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரின் முழு பகுதிகளையும் உரிமை கொண்டாடலாம். அதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்கக்கூடும். சிம்லா ஒப்பந்தம் ரத்து பாகிஸ்தான் சொந்த காசுல சூனியம் வச்ச கதை தான். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தொடர்ந்து ஆறாவது நாளாக காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே குப்வாரா, பூஞ்ச் மாவட்டங்களில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் ராணுவம் நேற்று முன்தினம் நள்ளிரவில் துப்பாக்கிச் சூடு நடத்த இந்தியாவும் இதற்கு விரைவாக தன்னுடைய பதிலடியை தந்துள்ளது. நம்முடைய ராணுவ அதிகாரிகள் இது பற்றி கூறியபோது, நேற்று முன்தினம் நள்ளிரவுக்கு பின்னர் உரி, நவுகம், ராம்பூர், கரன், குப்வாரா, பூஞ்ச் மாவட்டங்களின் எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே பல இடங்களில் பாகிஸ்தான் ராணுவம் இந்திய நிலைகளை குறிவைத்து தாக்குதலை நடத்த இதற்கு ராணுவ அதிகாரிகளும் ராணுவ வீரர்களும் தக்க பதிலடி கொடுத்துள்ளனர். நமது பதிலடிக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் பாக் ராணுவம் தங்கள் பகுதிக்குள் ஓடியது.
இந்த சண்டையால் நமது இராணுவத்திற்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை. பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட சேதம் பற்றி தெரியவில்லை. கடந்த ஐந்து நாட்களாக இதுபோல் பாகிஸ்தான் ராணுவம் இரவு நேரங்களில் நடத்திய அத்துமீறிய தாக்குதலுக்கு நமது ராணுவம் சரியான பதிலடியை தொடர்ந்து கொடுத்து வருகிறது.